ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் கடல் மட்டம் உயரும் போது நகரங்களின் நிலை என்ன ஆகும்? பருவநிலை மாற்றம், புவி வெப்பமயமாதல் உள்ளிட்ட காரணங்களால் உலகமெங்கும் பல பகுதிகளில் கடல் மட்டம் மெல்ல மெல்ல உயர தொடங்கி உள்ளது. புவி வெப்பமடைவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை இன்னும் தீவிரப்படுத்தாவிட்டால் ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்குள் பூமியின் வெப்பநிலை உலக அளவில் மூணு டிகிரி செல்சியஸ் அஞ்சு புள்ளி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அப்போது கடல் மட்டம் சுமார் முப்பது அடி வரை உயரக்கூடும். அத்தகைய சூழலில் கடையில் கடற்கரையோர பகுதிகளில் அமைந்திருக்கும் உலகின் முக்கியமான நகரங்களில் நிலைமை எப்படி இருக்கும் என்பதை காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரிக்கிறது. அவை உங்கள் பார்வைக்கு. பக்கிங்ஹாம் அரண்மனை, லண்டன், இங்கிலாந்து. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் பிரிட்டிஷ் அரச குடும்பத்தின் உத்தியோகபூர்வ இல்லமான பக்கிங்ஹாம் அரண்மனை தேம்ஸ் நதிக்கு அருகாமையில் அமர்ந்திருக்கிறது. கடல் மட்டம் உயரும் போது தேம்ஸ் நதி கடலில் கலக்கும் மட்டத்தில் மாறுபாடு நிகழும். மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பமயமாதல் ஏற்பட்டால் நிலைமை மோசமாகும். பக்கிங்ஹாம் அரண்மனையான அரண்மனை பாதிக்கு மேல் நீரில் மூழ்கிவிடும். அதனை சுற்றியுள்ள பகுதிகள் நீரில் மிதக்கும். காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரித்திருக்கிறது. அவை உங்கள் பார்வைக்கு. ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் கடல் மட்டம் உயரும் போது நகரங்களின் நிலை என்ன ஆகும்? பென்டகன், அமெரிக்கா. அமெரிக்கா பாதுகாப்பு துறையின் தலைமையகமான பென்டகன் கட்டிடம் இரண்டாம் உலகப் போரின் போது கட்டப்பட்டது. போட்டோமேக் நதிக்கரையில் இது அமைந்துள்ளது. மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயரும் பட்சத்தில் பென்டகனும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும். பென்டகனை நீர் மட்டம் சூழ்ந்துவிடும். அதன் சுற்றுப்புற பகுதிகளும் மூழ்கிவிடும். காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரிக்கிறது. அவை உங்கள் பார்வைக்கு. லால்பாக் கோட்டை, டாக்கா, வங்காள தேசம். தாழ்வான பகுதியில் வங்காளதேசம் நாட்டின் டாக்கா நகரம் அமைந்திருக்கிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்படும் நாடுகளில் ஒன்றாகவும் விளங்குகிறது. ஏற்கனவே காலநிலை மாற்றத்தால் வெள்ள பாதிப்பை சந்தித்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பருவ மழை பெய்த போது பல பகுதிகள் நீரில் மூழ்கியது. வெப்பநிலை மூணு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் பட்சத்தில் தலைநகர் டாக்காவில் உள்ள லால்பாக் கோட்டை கடல் நீரில் பாதி மூழ்கிவிடும். காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரிக்கிறது. அவை உங்கள் பார்வைக்கு. ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் கடல் மட்டம் உயரும்போது நகரங்களின் நிலை என்ன? மரன்ஹோவன் வீடு, பிரேசில். மேற்கு கடற்கரையில் சாவோ லூயிஸ் தீவில் அமைந்திருக்கும் இந்த பகுதி பிரேசிலிய நிலப்பரப்பில் இருந்து துண்டிக்கப்பட்டு விடும். உலகளாவிய மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையின் விளைவாக நீரில் சூழப்பட்டு விடும் அல்லது மூழ்கிவிடும். காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரித்திருக்கிறது. அவை உங்கள் பார்வைக்கு. ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் கடல் மட்டம் உயரும் போது நகரங்களின் நிலை என்ன ஆகும்? Plaza de la Catedral, Havana, Cuba. கியூபாவில் அமர்ந்திருக்கும் ஹவானா நகரம் முழுவதையும் மூழ்கடிக்கும் அளவிற்கு கடல் மட்டம் உயர்ந்து விடும். அதனால் அங்குள்ள வீடுகள், கட்டிடங்கள் எதுவும் வெளியே தெரியாது. முற்றிலும் நீர்தான் காட்சி அளிக்கும். காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரித்து இருக்கிறது. அவை உங்கள் பார்வைக்கு. ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் கடல் மட்டம் உயரும் போது நகரங்களின் நிலை என்ன ஆகும்? சிட்டி சென்டர், கேப் டவுன், தென் ஆப்பிரிக்கா. காலநிலை மாற்றத்தால் மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயர்ந்தால் கடற்கரை நகரமான கேப் டவுன் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கிவிடும். சாலைகள், ரயில் பாதைகள் மற்றும் கட்டிடங்களின் சில மாடிகள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கிவிடும். காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரித்திருக்கிறது. அவை உங்கள் பார்வைக்கு.
ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் கடல் மட்டம் உயரும்போது நகரங்களின் நிலை என்ன ஆகும்? Hoboken, New Jersey, America. Hudson ஆற்றின் கரையில் அமர்ந்திருக்கும் ஹோபோகன், நியூ ஜெர்சி போன்ற பகுதிகள் கடல் மட்டம் உயரும் போது கடுமையாக பாதிக்கப்படும். ஒருவேளை காலநிலை மாற்றம் ஒன்று புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸாக கட்டுப்படுத்தப்பட்டாலும் கூட நியூ ஜெர்சி கடற்கரை பகுதிகள் நீருக்கடியில் மூழ்கிவிடும். காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரித்து இருக்கிறது. அவை உங்கள் பார்வைக்கு. ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் கடல் மட்டம் உயரும் போது நகரங்களின் நிலை என்ன ஆகும்? Burj Khalifa, Dubai. Burj Khalifa ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு புள்ளி அஞ்சு அடி எட்நூற்றி இருபத்தி ஏழு மீட்டர் உயரம் கொண்ட உலகின் மிக உயரமான கட்டிடமாகும். ஆனால் அதன் வலிமை தன்மை காலநிலை மாற்றத்தால் தடுமாற்றம் அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த வானளாவிய கட்டிடத்தின் கீழ் மாடிகள், சாலைகள், தாழ்வான கட்டிடங்கள் ஆகியவற்றை நீர் விழுங்கிவிடும். காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரித்து இருக்கிறது உங்கள் பார்வைக்கு. ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் கடல் மட்டம் உயரும் போது நகரங்களின் நிலை என்ன ஆகும்? Sydney Opera House, Sydney, Australia. Sydney துறைமுகத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற அடையாளமான சிட்னி ஓப்ரா ஹவுஸ் கட்டிடத்தின் கீழ்மட்டம் நீருக்குள் மூழ்கிவிடும். காலநிலை மாற்றத்தால் வெப்பநிலை உயர்வு கட்டுப்படுத்தப்பட்டாலும் கூட ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டு சிட்னி ஓப்ரா ஹவுஸ் பாதிப்புக்கு உள்ளாகத்தான் செய்யும். காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரித்து இருக்கிறது. அவை உங்கள் பார்வைக்கு. ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் கடல் மட்டம் உயரும் போது நகரங்களின் நிலை என்ன ஆகும்?
லிபர்ட்டி சிலை, நியூயார்க், அமெரிக்கா. அமெரிக்க பிரான்ஸ் நட்புறவை பிரதிபலிக்கும் லிபர்ட்டி சிலை நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நியூயார்க் துறைமுகத்தில் அழகுற காட்சி அளிக்கிறது. இருப்பினும் அதன் நட்சத்திர வடிவ அடித்தளம், அது அமைந்திருக்கும் தீவு பெரும்பாலும் காலநிலை மாற்ற காரணமாக நீரில் மூழ்கிவிடும். காலநிலை மையம் கற்பனை புகைப்படமாக சித்தரித்து இருக்கிறது. அவை உங்கள் பார்வைக்கு.